ஓம் சாந்தி. நான் எனது நடத்தை மற்றும் முகத்தின் மூலமாக பாப்தாதாவை பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய விசேஷ ஆத்மா. நான் சாந்தி சொரூபமான ஆத்மா. நான் ஹீரோ பாகத்தை நடிக்கும் ஆத்மா. நான் ஆத்மா. இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து ஆத்மாவாகிய நான் விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக மாறி பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் என்னை சந்திப்பதற்காக பாப்தாதா மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். நான் மெல்ல மெல்ல தந்தையின் அருகாமையில் செல்கின்றேன். அவர் அன்போடு எனக்கு ஆன்மீக சக்திகளையும் குணங்களையும் வழங்குகின்றார். நான் அவரிடமிருந்து அனைத்து சக்திகளையும் குணங்களையும் பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா தன்னுடைய நாலாபுறமும் உள்ள பிராமண குழந்தைகளின் நெற்றியின் நடுவில் பாக்கியத்தின் மூன்று நட்சத்திரங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றார். அலௌகீக சிரேஷ்ட பிறவியின் பாக்கியம், சிரேஷ்ட சம்பந்தங்களின் பாக்கியம், மேலும் அனைத்து பிராப்திகளின் பாக்கியம் என்ற மூன்று பாக்கியங்கள் கிடைத்திருக்கிறது. சுயம் பாக்கிய விதாத்தா தந்தை மூலம் உங்கள் அனைவருக்கும் பிறப்பு பிறவி கொடுத்தவரே பாக்கிய விதாத்தா எனில் பிறவி எவ்வளவு அலௌகீகமான மற்றும் சிரேஷ்டமானது.
முழு கல்பத்தில் இப்படிப்பட்ட சம்பந்தம் மற்ற எந்த ஆத்மாவுக்குமே கிடைக்காது. விசேஷ ஆத்மா உங்களுக்கே ஒருவர் மூலமாக மூன்று சம்பந்தங்களின் பிராப்தி உள்ளது. தந்தையின் சம்பந்தத்தில் ஆஸ்தியும் கொடுத்து கொண்டிருக்கிறார், பாலனையும் செய்து கொண்டிருக்கிறார். சுயம் பகவானே நம்மை பாலனை செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட பாலனை பரமாத்மா வளர்ப்பு, பரமாத்மாவின் அன்பு, பரமாத்மாவின் ஆஸ்தி யாருக்கேனும் பிராப்தியாகி உள்ளதா? ஆக ஒருவரே தந்தையாக, காப்பவராக, மேலும் ஆசிரியராக இருக்கின்றார். இது திரிகாலத்தரிசியாவதற்கான படிப்பு. படிப்பின் மூலம் பதவியின் பிராப்தியாகின்றது. இந்த படிப்பின் மூலம் இப்பொழுதும் ராஜா, மேலும் எதிர்காலத்திலும் ராஜ்ய பதவி. சத்குரு மூலமாக ஸ்ரீமத், ஸ்ரீமத்தின் ஆதாரத்தில் ஒவ்வொரு அடியும் நடக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடக்கின்றோமா என்பதை சோதனை செய்யுங்கள். ஒவ்வொரு அடியும் ஸ்ரீமத் படி இருக்கிறது எனில் சகஜமாக வெற்றி உண்டு. கூட கூடவே சத்குரு மூலமாக வரதானங்களின் சுரங்கமும் பிராப்தியாகிறது. எங்கு வரதானம் இருக்குமோ அங்கு உழைப்பு இருக்காது. எனவே சத்குரு ரூபத்தில் சிரேஷ்ட வழியும் மற்றும் சதா வரதானமும் கிடைக்கின்றது. பிராமணர்களின் பொக்கிஷத்தில் எந்த ஒரு பொருளின் குறைவும் இல்லை என்ற மகிமை இருக்கிறது.
எனவே தனது அனைத்து பொக்கிஷங்களையும் நினைவு செய்யுங்கள். உளமாற என்னுடைய பாபா என்று சொல்லுங்கள். பொக்கிஷங்கள் முன் வந்துவிடும். ஆகையால் இவ்வளவு சிரேஷ்ட பாக்கியத்தை சதா நினைவில் இருக்க வேண்டும். பாப்தாதா இப்பொழுது இதையே விரும்புகின்றார். அது யாதெனில், ஒவ்வொரு குழந்தையும் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சிலர் என்றால் அனைவரும் நம்பர்வார் அல்ல, நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும். ஆகவே தன்னிடம் கேளுங்கள், வரிசை கிரமமாக இருக்கிறோமா அல்லது முதல் எண்ணில் இருக்கிறோமா? ஆக உங்களுக்கு தைரியம் இருக்கிறதெனில் பாப்தாதாவும் உதவியாளராக இருக்கவே செய்வார். இப்போது பாப்தாதா நம்பர் ஒன்னிற்கான நிலை, நடத்தை மற்றும் முகத்தில் காண விரும்புகின்றார். இப்பொழுது நேரம் அனுசாரம் நம்பர் ஒன் என்று சொல்பவர்களின் ஒவ்வொரு நடத்தையிலும் சாட்சி தரும் மூர்த்தியாக தென்பட வேண்டும். உங்கள் கர்மம் சாதாரணமானதாக இருந்தாலும், எந்த வேலை செய்தாலும், எந்த இடத்தில் உங்கள் சம்பந்தம் தொடர்பில் வருகிறீர்களோ அவர்கள் உங்களுடைய நடத்தையால் இவர்கள் விடுபட்ட மற்றும் அலௌகிகமானவர்கள் என உணர வேண்டும். மேலும் இவர்கள் காட்சியளிக்கும் மூர்த்தியாக இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். எந்த காரியம் செய்தாலும் பேச்சும் கூட அலௌகிகமானதாக இருக்க வேண்டும். இப்பொழுது நான் என்பதை அழித்து விடுங்கள். அலௌகிக வாழ்க்கையில் இந்த நான் என்ற தன்மை காட்சியளிக்கும் மூர்த்தியாக ஆகவிடாது.
அதுபோல சிரேஷ்ட ஆத்மாக்களாக இருப்பவர்களின் வார்த்தைகளை சத்திய வாக்கு என சொல்லப்படுகிறது. சத்திய வாக்கு மகாராஜ் என சொல்கிறார்கள் அல்லவா? நீங்களோ மகாராஜ் ஆவீர்கள். உங்கள் அனைவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் கேட்பவர்கள் உள்ளத்தில் இது சத்திய வாக்கு என அனுபவம் செய்ய வேண்டும். நீங்கள் அனைவரும் சிவசக்திகள், சிவசக்திகள், சிவத்தந்தையை பிரத்யட்சம் செய்வீர்கள். இப்பொழுது சிறு சிறு விளையாட்டை முடித்து விடுங்கள். வானப்பிரஸ்த நிலையை எமர்ஜ் செய்யுங்கள். ஆக பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த நேரம் பாப்தாதாவின் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆசைகளின் நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். எந்த விஷயம் வந்தாலும் இந்த ஸ்லோகனை நினைவில் கொள்ளுங்கள். பரிவர்த்தன், மாற்றம், பரிவர்த்தன். மற்றவர்கள் மாற வேண்டும் என்றல்ல, நான் மாற வேண்டும். நான் தான் அர்ஜுனன் ஆக வேண்டும். அப்போதே பிரம்ம பாபாவுக்கு சமம் நம்பர் ஒன் ஆவீர்கள். நான் நிமித்தமாக வேண்டும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். மிக மிக பாக்கியசாலி ஆத்மா முழு உலகத்திற்கு மத்தியில் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சில விசேஷ ஆத்மா சதா தனது நடத்தை மற்றும் முகத்தின் மூலம் பாப்தாதாவை பிரத்யட்சம் செய்யக்கூடிய விசேஷ ஆத்மா சதா சகயோகம் மற்றும் அன்பு பந்தனத்தில் இருக்கக்கூடிய சிரேஷ்ட ஆத்மா சதா பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஒவ்வொரு காரியத்திலும் அலௌகீக காரியம் செய்யக்கூடிய அலௌகீக ஆத்மா.
அமைதியின் சக்தியின் மூலம் உலகத்தில் பிரத்யட்சத்தின் முரசு கொட்டக்கூடிய சாந்தி சொரூப ஆத்மா. ஜீரோ பாபாவின் கூடவே இருக்கக்கூடிய ஹீரோ பாகத்தை நடிக்கும் ஆத்மா. இப்படிப்பட்ட எண்ணற்ற வரதானங்களை பாப் தாதாவிடமிருந்து நான் பெற்றுக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த உடலில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.